காப்பான கருவூரார் போகநாதர் கருணையுள்ள அகத்தீசர் சட்டைநாதர் மூப்பான கொங்கணரும் பிரம்மசித்தர் முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர் கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார் கூர்மையுள்ள இடைக்காடர் சண்டிகேசர் வாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புதானே. ரோமரிஷி பூஜாவிதி. மேற்கண்ட கவியின் சாரம். கருவூரார், போகநாதர், அகத்தீசர், சட்டைமுனி, கொங்கணர், பிரம்மமுனி, மச்சமுனி, நந்தீசர், கோரக்கர், பதஞ்சலியார், இடைக்காடர், சண்டிகேசர், துர்வாசர், கமலமுனி இவர்களின் நாமத்தை சொல்லி பூஜித்தால் கொடிய புற்றுநோய், தொழுநோய் இன்னும் கணக்கிலடங்கா பல நோய்களும் நீங்கிவிடும். நமது கையால் விபூதி கொடுத்தால் விபூதி பெறுபவர்களுக்கு எல்லா நோய்களும் நீங்கிவிடும். மேலும் நமக்கு அளவிலா பெரும் சக்தியும் கிடைக்கும். ஞானமும் கைகூடும். மரணமிலா பெரும் வாழ்வும் பெறலாம். நம்மை சார்ந்திருப்பவர்களுக்கும் பாவங்கள் நீங்கி புண்ணியம் பெருகும்.